இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் நாசரேத் அருகே வெள்ளமடம், உடையார்குளம்.
உடையார்குளம்.
வெள்ளமடம் மேலே வெள்ளமடம், அதுக்கு அடுத்து உடையார்குளம் மேற்க இருக்குது. நாசரேத்துங்கிறது கரெக்டாக இங்கே கிழக்கு இருக்குது. இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்ரு கிழக்கு கிடக்கு. இங்கே வடக்க வந்து ஆழ்வார் திருநகரி. இந்த ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி, அதாவது நம்ம ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விதமான பாறை அமைப்பு இருக்குது. இந்த இடம் தாமிரபரணி ஆற்று பாசன பகுதி தான் இது. கடம்பங்குளங்கிற ஒரு பெரிய குளமே இருக்குது.
பெரிய குளம், பெரிய குளம்.
இப்போ கடலை விட பெரிய குளம்னு சொல்லுவாங்க, அதுக்கு சொல்ல விட. ஆனால் அந்த ஆற்றை அந்த கடம்பங்குளம் கரையில் போட்டாலுமே தண்ணி வராது. அந்த அளவுக்கு மிக கடினமான பாறை அமைப்பு உள்ள பகுதியில் நம்ம இப்போ ஆய்வு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து மேற்கே கிழக்க பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்க. இப்போ தெற்கே இருந்து 45 மீட்டர் வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். மினிமம் டெப்த்து தான் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு. 125 மீட்டர் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஏரியாவில் ஒரு 100 அடி 150 அடிக்குள்ளே ஒரு பாறை பளவு வெடிப்பு எதுவும் கிடச்சா நல்லா தண்ணி வந்துடும். இங்கே பல பேருக்கு பார்க்க வந்திருக்கேன். சில பேருக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இருக்குது போர் போடுங்கன்னு. அவங்களுக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த வெள்ளமடம் குளத்துக்கு வயல்வெளியில் ஒருவருக்கு பார்த்து கொடுத்தேன். 150 அடியில் ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கிடச்சிது அவருக்கு. அது பல போர் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் என்கிட்ட வந்தார். இந்த பிடானேரி சிட்கோ இண்டஸ்ட்ரி ஏரியாவிலையும் 2 போர் போட்டு ஃபெயிலியர் ஆன இடத்துல ஒரு போர் கொடுத்து சக்ஸஸ் ஆச்சு. மறுபடி இந்த ஏரியாவுக்கு நேராக மூக்குப்பேரியில் ஒரு ஆள் 3, 7, 8 போர் ஃபெயிலியர் ஆன இடத்துல கடம்பங்குளம் கரையிலேயே அவர் தோட்டத்துக்கு வெளியே ஒரு போர் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தேன். அது 2 இன்ச்சு ஈல்டு. ஏரியாவில் தண்ணி அதிகப்படியான தண்ணிங்கிறது 2 இன்ச்சு, அது 2, 2, 2.5 அவ்வளோதான். அதுக்கு மேலே அங்கே எதிர்பார்க்க முடியாது. 150 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வந்துடும். இங்கே தெற்கிருந்து வடக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கு உள்ள ரிப்போர்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். முதல் ஸ்கேன் முடிவில் 2 இடம் அடையாளம் வந்திருக்கு.
ஆணி இருக்கா?
60 மீட்ரு ஆழத்துக்குள்ளே. 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளனா இங்கே இந்த ஏரியாவை பொறுத்தவரை 30 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடி ஆழத்துக்குள்ளே, அதிகப்படி 200 அடி ஆழம்தான்.
சுற்றியல் ஏ காணி ஆ சைடு மட்டும்
அந்த 200 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி இருக்கிற மாதிரி 2 இடத்துல அடையாளம் வந்திருக்கு. ஒன்று 1.25 மீட்ரு அடையாளம் இது. அடுத்து 27 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் பாருங்கள். தெற்கிருந்து 40 மீட்டருக்குள்ளே முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 2 இடமும் 60 மீட்டர் ஆழத்துக்குள்ளே அந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ஏ நடராஜா காணா हो गया.
அந்த ரெண்டாவது ஸ்கேன், அந்த 40 மீட்டர் முடிவில் இருந்து அடுத்த 40 மீட்டருக்கு உள்ள ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ठीक है.
125 மீட்டர் ஆழம் தான்.
இங்கே மேற்க ஒரு ரெயின்ஃபெட் டேங்க். இது ஆற்று பாசன குளம் தானே?
எது?
இந்த இது நம்ம குளம் இது.
ஆமாம், இந்த வாய்க்கால் வாய்க்கால்.
வாய்க்கால். மேற்க வந்து கரெக்டாக ஒரு ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருக்குது. இது வடக்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவுமே வரல, தண்ணி உள்ள பாயிண்ட் எதுவுமே அமையலை. இந்த மூணாவது ஸ்கேனும் 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 125 மீட்டர் ஆழம். இடம் இதோட முடியுது, அப்படி தானே?
அந்த அங்கே வரைக்கும்.
ஓ,
அதை நம்ம
வெளியே கடந்து போயிடலாமா?
இடத்துக்கு நல்ல ஆள் இருந்தால் சொல்லும்.
இது வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேனு, 40 மீட்டருக்கான நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 18 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில். அது முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்ச ரெண்டு அடையாளத்தை விட இது சுமார் தான். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கல, மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியா மிக மிக கடினமான பாறை அமைப்பை சேர்ந்தது. அங்கே தூரமாக தெரியறது வந்து வெள்ளமடம் குளம். சுற்றி வர வாய்க்கால் குளம் எல்லாம் உண்டு. கடலை விட பெரிய கடப்பங்குளம்னு சொல்லுவாங்க, அந்த குளமே இருக்குது. ஆனால் அந்த கரையிலேயே மிக கடினமான பாறை தான். அது இங்கேருந்து கடம்பங்குளம் ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கிழக்கு. இந்த வெள்ளமடம் குளமும் பெரிய குளம் தான், தண்ணி நிறைய கிடக்கு. ஸோ சுற்றி வர ரீசார்ஜிங் எஃபெக்ட் இருந்தாலும் நிலத்தடி பாறை அமைப்பு மிக மிக கடினமான பாறை அமைப்பு. அதனாலேயே இங்கே நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவு. இங்கே ஆல்ரெடி இந்த பகுதியில் வந்து அவர் 2 போர்வெல் போட்டிருக்காரு. இங்கே தண்ணி வந்து தூரமாக இருக்கிற கிணத்துலேருந்து இங்கே தண்ணி வருது. இங்கே கோழி பண்ணை, தென்னை, இந்த முருங்கை இருக்குது. இந்த நாலாவது ஸ்கேனில் 15.65 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு இடம் அடையாளம் இருக்குது, 60 மீட்டருக்குள்ளே தான்.
அதோட விட்டாச்சு. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, அவன் எல்லாத்தையும் விற்றுருப்பான்.
ஸோ இதில் ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும்தான் அடையாளம் இல்லை. மற்ற ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது, நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
இது அஞ்சாவது ஸ்கேனு. இந்த அஞ்சாவது ஸ்கேனோட இவங்க இடம், இந்த இடத்துல உள்ள இடம் முடியுது. அதாவது தெற்கிருந்து வடக்கு நோக்கி 5 ஸ்கேனில் இவங்க இடம் முடியுது. இன்னும் தேவைப்பட்டால் கிழக்க பார்க்கலாம் அவங்க விருப்பப்பட்டால். ஆல்மோஸ்ட் இதோட இந்த பாறை அமைப்பு, பொதுவான பாறை அமைப்பு என்னென்னு தெரியுது. இது வரைக்கும் 4 ஸ்கேனில் 60 மீட்டருக்கு கீழே எதுவுமே பிரேக் இல்லை. 60 மீட்டருக்கு கீழே ஃபுல்லாக கான்ட்ராக்ட் தான். இங்கே மேக்ஸிமம் ஸ்கேனு 125 மீட்டர் டிப்ஸ் தான் பார்த்துருக்கு. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக மேலே வரக்கூடிய தண்ணி தான். அதனால் 125 மீட்டருக்கு தான் ஸ்கேன் பண்ண சொன்னார். ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்றாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் பார்த்த ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் உள்ள 2 அடையாளம் தான் முக்கியம். அதுதான் இருக்கல கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது ஆறாவது ஸ்கேன். அதாவது மீண்டும் தெற்கிருந்து நம்ம பார்த்த முதல் ஸ்கேனுக்கு நேராக கிழக்க, முதல் ஸ்கேன்லேருந்து ஏறக்குறைய 200 மீட்டர் கிழக்க, அதாவது அவங்களுடைய கிழக்கு பவுண்ட்ரிக்கு வந்தாச்சு. முதல் ஸ்கேனுக்கு நேராக பேரலெல்லாம் இது ஆறாவது ஸ்கேன் ஆரம்பம். அஞ்சாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ அடையாளம் இல்லாத இடங்கன்னு பார்த்தா ரெண்டாவது ஸ்கேன் மட்டும்தான் அடையாளம் வைக்கல. மீதி ஒன்றாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம், மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம், நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம், அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம். இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ஏழாவது ஸ்கேனு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 125 மீட்டர் ஆழம். இங்கே ஆறாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதுதான் பார்த்ததில் பெஸ்ட் இடம். 80 மீட்டர் ஆழம்னு காட்டுது. ஒரு நீண்ட டார்க் ப்ளூ கலர் கோடு வருது. அதில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் தெற்கு உள்ள அடையாளம் ரொம்ப முக்கியம். இது எட்டாவது 40 மீட்டருக்கான ஸ்கேனு.
ரெண்டு மோட்ரு வாங்கணும்.
ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 60 மீட்டருக்குள்ளே தான். அதே சரத்தில் மேற்க டேனிடா போர்வெல் ஒன்று கிடக்கு. அதில் அவங்க சோலார் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஸ்கேனில் இந்த கிணத்தினுடைய தன்மை என்னென்னு தெரியும். இதில் ஒரு கிணறு கிடக்கு. இந்த கிணறு ஆழம் எவ்வளவு? மொத்த ஆழம் 20 அடி. 20 அடிங்கிறது ஒரு கிணறே கிடையாது.
20 25 அடி இருக்கு.
அந்த கிணறு இப்போ ஆழப்படுத்தலாமா வேண்டாமாங்கிறது இந்த ஸ்கேன் முடிவில் தெரிஞ்சிடும்.
அதான் ஒரு இதில் போட்டு இது போர் போட்டால் நம்ம அதை எடுத்து.
8வது ஸ்கேன் முடிவில் ஒன்றும் பாயிண்ட் அடையாளம் வரல.
ஆ.
இல்லை, ரெக்கார்ட் பண்ணுறேன். கிணற ஒன்றும் ஆழப்படுத்த வேண்டாம். ஏன்னா 8வது ஸ்கேனுக்கு நேராக அந்த பாறை அமைப்பு அவ்வளோ ஒன்றும் சரியில்லை. அதுக்கு இங்கே பாருங்கள், இந்த போரை கூட ஆழப்படுத்தலாம். இல்லை நம்ம புதுசாக கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமே இடம், அதில் ஏதாவது போர்வெல் போட்டு அது என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணால் எது கிணறு அடிக்கலாம்னு சொல்லிடுவேன்.
இதில் இதில் தான் 60, முதல்ல 30 அடி இருந்து நான் 60 அடி வச்சேன்.
அந்த கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் பாறை நல்லா பாறை, அது கீழே எப்படி இருக்குன்னு தெரியல. இது போகிற தண்ணி உள்ளே உள்ளதோ?
போர் இதில் ஒரு போர் இல்லை.
ம், நட்டு போர் போட்டிருக்கீங்களோ?
அந்த நெட்டு போர் சைடு போர் எல்லாம் அடைப்பட்டு.
ம், சரி.
இது 66 அடி, 70 அடி, 66 அடி கிணறு.
கிணறு 66 அடி. ஒரு வீடு இருக்குது போல்.
வீடு இல்லை, ரூம் தான் பெருசாக இருக்கும், தங்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ம். ஓ, சரி சரி. இது கரண்ட் எத்தனை லைன் இருக்குது?
ரெண்டு சர்வீஸ் அங்கே ஒரு கிணறு,
ஓ, 2 கிணறு இருக்குது. ம்.
இது ஒரு ரூம்பு பெருசாக இருக்கும்.
ஆ ஆ. Okay okay.
இது ஆடு ஆடு கட்டு இந்த கொலை கட் பண்ணுறது
ம். எல்லாம் அருமையாக இருக்குது ஐயா.
இருங்க.
ம்.
இதுவெல்லாம் எதுக்கு போட்டோம்? இது ஓப்பனில் வெளியே போயிடக்கூடாது, வெயிலுக்கு ரெஸ்ட் எடுக்கு.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ. அங்கிட்டு கோழி பண்ணை.
இது கீழே கோழி விடலாம்.
ஆ ஆ ஆ. சரி.
இது கீழே கோழி.
தென்னை மரம் எத்தனை இருக்கும்?
தென்னை மரம் இதில் கம்மியாக தான் இருக்கும். அங்கே போய்ட்டு இப்போ வச்சுருக்காங்க.
ஆ ஆ.
ஃபுல்லாக தென்னை மரம், ஒரு 500 தென்னை மரம்.
சரி சரி. போரு 2 போரு தண்ணி இருக்கா?
இது கிணத்துக்குள்ளே ஒரு போகிற தண்ணி நல்ல தண்ணி.
சரி, வெளியே போர் இருக்கா?
வெளியே அங்கே கடைசியில் ஒரு அங்கே வரைக்கும் போவோமா, வருவாரா வண்டி எடுத்துகிட்டு வருவாரா?
அவர் எங்கே வர போகிறார்?
ம்.
சரி, ஓடுது இல்லை அது.
ஆமாம், அது மோட்ரு இல்லை.
சரி, நான் உள்ளே வந்து பார்த்துக்கிடுதேன்.
இது உடையார்குளம் பகுதி தான். இது வேறவங்க தோட்டம். இது முதல் ஸ்கேன், விஜயா அப்படிங்கிற பேரில் உள்ள தோட்டம். இது முதல் ஸ்கேன். தெற்கிருந்து 40 மீட்டருக்கான முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு, அதனால் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம். இந்த ஏரியாவில் நீரோட்டம் ஃபுல்லாகவே 100 150 அடிக்குள்ளே வந்துடும். அதனால் இது மினிமம் டெப்த்து 125 மீட்டர் தான் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டாவது ஸ்கேனு, விஜயன் அவங்களுடைய ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஒரு அடிக்கு 28,000 வருது. ஒரு அடி ஆழம், 20 அடி அகலம், 20 அடி நீட்டு, 28,000 ரூபா. அப்போனா நம்மளுக்கு ஒரு 60 அடி போட்டால் 28
80 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே அதில் பாயிண்ட் அமையுது. 80 மீட்டர் ஆழம்னா அதிகப்படி 260 அடி தான்.
இங்கே 60.
ஆனால் தண்ணி கிடைக்கிறது 60 to 80 அடியிலே இந்த ஏரியா வந்துடும். இந்த ஏரியா பொறுத்தவரை அதிகப்படி 120 அடிகளை கிடைக்கக்கூடிய தண்ணி தான்.
எப்படி கிணறு போட்டாலும் ஒரு 60 அடியாவது போடணும். அதுக்கு மேலே போட்டால் தேவலத்தில் கிணறு எத்தனை அடியா?
இது விஜயன் அவங்க இடத்துல இது வந்து மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதாவது பாறை தான், மேலேருந்தே பாறை. 80 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக்கு காணப்படுது. ஒரு 5 மீட்டர் நீளத்துக்கு ஒரு பிளவு காணப்படுது. போகலாம், அந்த இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
பொறுப்போட பார்க்கணும். இப்போ எவ்வளோ தூரம் வளர்த்துட்டு கடைசியில் ஃபைனலில் எல்லாமே.
உடையார்குளம் முதல் தோட்டத்தில் முதல் ஸ்கேன். இதில் ரெண்டாவது அடையாளத்தில் தான் போர்வெல் போட பரிந்துரை. ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ஒரு ரொம்ப சுமாரான அடையாளம். நாலாவது ஸ்கேன்லேயும் ரொம்ப சுமாரான அடையாளம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு அடையாளம். பார்த்ததில் இந்த ஆறாவது ஸ்கேன் தான் பெஸ்ட்டு. இதில் முதல் அடையாளத்தில் போர்வெல் போட பரிந்துரை. இது ஏழாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம். இது எட்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது தோட்டத்தில் உள்ள முதல் ஸ்கேன் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள சுமாரான அடையாளம். இந்த மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தில் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு ரெண்டாவது தோட்டத்தில். ஓவராலாக இந்த உடையார் குளத்தில் ரெண்டு தோட்டத்தில் ஆய்வு பண்ணி செஞ்சேன். அதில் முதல் தோட்டத்தில் ஒன்றாவது ஸ்கேன்லேயும் ஆறாவது ஸ்கேன்லேயும் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். ரெண்டாவது தோட்டத்தில் ஆய்வு பண்ணி செஞ்சதில் மூணாவது ஸ்கேனில் உள்ள ஒரு இடத்துல போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கு.